ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னோடய 10th cooking vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you friends. இன்றைக்கி கரியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 150 ml நல்லெண்ணெய், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, 150 கிராம் சின்ன வெங்காயம், 4 டேபிள் ஸ்பூன் சமையல் அரிசி, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 750 கிராம் மட்டன், 3 பூண்டு, நெய் 3 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 50 கிராம், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை முன்னாடியே வறுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு வெந்தயம் ஜீரகம் எல்லாம் போட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது சிம்மில் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். இந்த ஆணத்துக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சாப்பாட்டு அரிசியும் மிளகும் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இதுதான் இந்த ஆணத்துக்கு வந்து திக்னஸ் கொடுக்கறது. இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் கறி எடுத்து போட்டு நல்லா சுருள சுருள கிண்டிக்குவோம். இது எந்த அளவுக்கு இதில் நல்லா கிண்டுறோமோ அந்த அளவுக்கு ஆணம் நல்லா ஃப்ளேவர் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு அந்த எண்ணெயில் போட்டால் தான் உங்களுக்கு அந்த ரெட் கலர் வரும். நல்லா அந்த தூளுங்களையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
இதை கிண்ணதுக்கப்புறம் நம்ம பொரியரிசியும் மிளகும் வறுத்துருந்தாலும் அது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. இது ஆறட்டும். இது ஒரு சைடு ஆற எடுத்து வச்சுட்டு இப்போ ஆணத்துக்கு தேவையான உப்பு போட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி, அந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்குவோம். குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்குவோம். அந்த பொரியரிசியும் மிளகையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ மல்லித்தூளை எடுத்து அதையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதை வந்து இந்த சட்டியில் நல்லா வறுத்து ஸ்மெல் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் பூண்டு வச்சுருந்தோம்ல, அதை உரித்து அந்த மல்லித்தூளில் போட்டு இடிக்கிற கல்லில் போட்டு நல்லா ஒன்று ரெண்டுமா இடித்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் போட போகிறோம்.
இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமா நம்ம நுணுக்கி வச்சுக்கணும். இப்போ கறி வெந்துருச்சு. சட்டியில் இந்த ஆணத்தை மாற்றிட்டு பொரியரிசியும் மிளகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சி இந்த ஆணத்தில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு ஃபுல்லில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொதி வர விட்டி நம்ம பூண்டும் மல்லித்தூளும் இடித்து வச்சுருந்தாலும் அதை கடைசியாக போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் இப்படி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், தாளிக்கறி ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொழுப்புள்ள கறியாக வாங்கிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.